ஏன்னா மற்ற லைவ் ஓட கூட எனக்கு கொஞ்சம் தயக்க தடுக்கம் இருக்கு. அதாவது யூடியூப்ல வந்து அப்படியே நம்ம நம்ம வீடு மாதிரி டக்குன்னு ம்,
ஏங்க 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 அங்க வாங்க, நம்ம உறவுகள் வர போறாங்க.
என்னன்னு கேட்டீங்கன்னா எனக்கு உண்மையா நம்ம அதுல அந்த
ஏங்க நீங்க கொஞ்சம் இங்க பாருங்க. ஏங்க நீங்க வேற.
ஏங்க ஒருத்தருமே இல்லைங்க. நான் பாக்குறேன் ஆ வேற என்னங்க கேமரா பார்த்தா வெறி நம்ம தாங்க வேதனை. ஏங்க
வருவாங்க இருங்க, பொறுத்தார் பூமியாள் வருவாங்க. ஒருத்தர் வந்துட்டாரு பாருங்க.
ஏங்க ஏங்க இங்க வந்துங்க. Hi Vijay sir, hi அக்கா, Hi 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 hi.
sir hi அக்கான்னு விட்டுருக்காங்க. hi Vijay sir, வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க?
எஸ்கே வணக்கம் அக்கா. உனக்கு தான் உனக்கு தான் வணக்கம் போடுறாங்க.
எஸ்கே சிஸ் வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம்.
உனக்கு வணக்கம் பண்ணுங்க.
ஏன் உனக்கு வணக்கம் சொன்னேன்? எனக்கு சொன்ன என்ன, உனக்கு சொன்ன என்னமாம்மா? நீ பாதி நான் பாதி சரி பாதி.
தெரிப்பேதியா? ஆ விஜய் சாரு உங்களை.
விஜய் சாரு உங்களை பார்த்தது நாங்க சேனல் ஸ்டார்ட் பண்ணோம் அக்கா. ஓ ரொம்ப ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஓ ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ம்
நல்லபடியா நீங்களே வீடியோ போடுங்க கண்டிப்பா.
நல்லபடியாக ரன் பண்ணுங்க.
எஸ்கே சிஸ் நான் தான் ஃபர்ஸ்ட் லைக் போட்டேன் அப்படிங்களா? ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க.
ஆ ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க. பதினேழு பேர் இருக்காங்க. Okay okay okay.
ஆர்ஜேவி பிளாக்ஸ் வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம் வணக்கம், வாங்க லைவுக்கு.
வணக்கம் வணக்கம். ஆர்ஜே விளாக்ஸ் ஓ யூடியூப் சேனல்.
மகேஷ் சிவகாசி ஹாய், உங்க வீடியோ செம சூப்பர், வாழ்த்துக்கள். நன்றிங்க நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. மகேஷ்
மகேஷ் சிவகாசி.
சிவகாசி, அது வெடிக்கிற இடம், இது வெடி தயாரிக்கிற இடம். ஹாய், உங்க வீடியோ செம்ம சூப்பர். ரொம்ப நன்றிங்க, வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி,
கலக்கல் மன்னன் அவர்களே கலக்குங்கள் கலக்குங்கள் ஐயாப்பா.
ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
மணவாளன் ஹாய் அக்கா அண்ணா வணக்கம்.
மணவாளன் ஹாய் அக்கா அண்ணா வணக்கம் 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 வணக்கம்.
ஹாய் அண்ணா, ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ரோ என்ன
ரோஹித் சர்வேஸ் சேனலா?
சென்னை சென்
ஹாய் சிஸ்டர் அண்ட் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நாங்க நல்லா இருக்கோம் அண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
விஜித்
வணக்கம் சொல்லியிருக்காங்க விஜித்.
விஜித் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், வாங்க. எழில் கலேசா ஹாய் அக்கா, நான் உங்க ஃபேன் அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இங்கேயே வெரி ஃபேன் உட்கார்ந்துருக்கீங்க.
டக்கு டக்குன்னு போகுது கீழ இருக்கு. Revathi Mukesh official hi bro and sister சொல்லியாங்க.
Hi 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 hi.
hi Mahesh Sivakasi, ரொம்ப நாளா உங்க வீடியோ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்களாண்ணா?
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க நன்றிங்க.
ஃபாலோ எங்களை பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க, வந்துட்டே இருங்க.
ஃபாலோ பண்ணி
நீங்க நாங்க எவ்வளவு தூரம் போனா அவ்வளவு தூரம் வந்துட்டே இருங்க.
போயிட்டே இருக்க வேண்டியதாங்க, ஃபாலோ பண்ணிட்டு.
ம்
விஜய் சாரு, நான் பிரகன் பிரெக்னன்சி ஸ்ட்ரெஸ்ல இருக்கும்போது உங்க வீடியோ தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு.
ம். ம்.
கியூட் கப்புள்ஸ் அப்படிங்களாக்கா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம்க்கா.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
இந்த வார்த்தை கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்க கண்டிப்பா.
Thanks for வாட்சிங். வாட்ச் எங்களை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. நீங்க பாருங்க நீங்க.
ஹாய் அக்கா மாமா, I am new. உங்க உங்களோட ஷார்ட் வீடியோ எல்லாமே இன்ட்ரெஸ்டா பார்ப்பேன்.
ம்.
அப்படிங்களா?
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
புதுசா வந்திருக்காங்களாமா?
ஓ அப்படிங்களா?
ரொம்ப நன்றிங்க.
Welcome to my YouTube channel.
தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க கண்டிப்பா.
ம்.
மேல தள்ளுமா தள்ளு மாமா, வீடியோல கமெண்ட் எல்லாம் வந்துருக்கு, கீழே இருக்குண்ணா.
ஓ சாரிங்க, இங்கே வேற மேலே.
மேல போமாமா. Saravana Saravana hi hello sir வணக்கம் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்களா?
ஹாய் ஹாய் ஹாய்.
வணக்கம்.
ம். ரேவதி
ரேவதி முகேஷ் ஆபீஸ்கள் உங்க வீடியோ சூப்பர், ரொம்ப நன்றிங்கக்கா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. S K Valli hi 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 hi
SK Valli hi சொல்லியிருக்காங்க. Hi. Sai Jason black hi சொல்லியிருக்காங்க.
hi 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 hi.
Hi. Balaja Arul hi sir, உங்களுடைய நடிப்பும் மேடமுடைய நடிப்பும் வேற லெவல் சார், வாழ்த்துக்கள். நன்றிங்க அண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரசு கவின் வணக்கம் சொல்லியிருக்காங்க.
சரசு கவின் வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஜமுனா Jamuni ஹாய்ங்கன்னு சொல்லியிருக்காங்க.
Jamuna hi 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 hi.
ஹாய்ங்க. Anees life டிபிஸ் ஹாய், எப்படி இருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நாங்க நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா? ரேவதி முகேஷ் ஆபீஸ்கள், நீங்க எந்த ஊரு?
நீங்க எந்த ஊர்? ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி புதூருங்க.
அந்த படி. பாஸ்ரீ பிரியங்கா ஹாய் அண்ணான்னு சொல்லியிருக்காங்க.
Hi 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 hi.
ஹாய்ங்க. Hi. Saranya சிரமா ஸ்ரீராம் தலைவா எப்படி இருக்கேன்னு கேட்டிருக்காங்க.
தலைவாய் நாங்க நல்லா இருக்கோம்.
தலைவா எப்படி இருக்கேன்?
தலைவா வா தலைவா வா தலைவா. ரொம்ப நன்றிங்க. நான் நல்லா இருக்கிறேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
மகேஷ் சிவகாசி, உங்களை வெள்ளித்திரையில் பார்க்க மிகவும் ஆவலாக உள்ளேன்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
அது நடக்கிறப்ப பார்க்கலாம் பார்க்கலாம்.
பண்ணி
இருந்தாலும் நீங்க சொன்னதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
பண்ணாரி மணி ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் அண்ணா, மணி அண்ணா.
Hi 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 hi.
ஜமுனா ஜமுனி உங்க வீடியோ செமங்க, காமெடி சூப்பர், ரொம்ப நன்றிங்கக்கா.
Super. ரொம்ப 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 நன்றிங்க.
இருள் கணேஷ் ஹாய் அண்ணா, ரெண்டு பேரும் சூப்பரா காமெடி பண்றீங்க, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க. மதுரை
குமாரி துரை ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் hi.
வேற மாத்தி படிச்சது தப்பா நினைச்சுக்க. எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாதுங்க. ஒன்று ரெண்டு எழுத்து கூட்டி படிப்பேன்.
Village ஃபேமி பிஎஸ்கே ஹாய் அண்ணா அக்கா, சாப்பிட்டீங்களா?
ஹாய் ஹாய் ஹாய்.
நல்லா இருக்கீங்களா? வணக்கம்.
எங்கேயும் மத்தியானம் சாப்பிட்டு தான் சாப்பிட்டு பசி எடுத்துருச்சு. இன்ன வரைக்கும் இருக்கிறதெல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து அடிச்சு விட்டாச்சு. பசி.
போதும் போதும், அதே போதும், நைட்டுக்கு சாப்பிட்டா போதும், உனக்கு சேர்த்து நான் சாப்பிடணும்.
ம்.
சரவணன் சரவணன், நான் உங்க வீடியோ காட்சிகள் நன்கு நிறைய கமெண்ட் செய்து உள்ளே பாருங்கள்.
ஜூஸ் பார்த்தா தெரியல.
அப்படிங்களாண்ணா?
ஆ பார்க்கலாம்.
பாக்குறேங்கண்ணா கண்டிப்பா. நாங்க எல்லாரும் கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோங்கண்ணா.
ம் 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 ம்.
பேர் தான் ஞாபகம் வச்சுக்கோங்களேன், வேற ஒன்றும் இல்லைங்கண்ணா. ரேவதி செல்வி ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் ரேவதி அக்கா.
Hi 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 hi.
வில்லேஜ் ஃபேமிலி உங்க வீடியோ எல்லாம் சூப்பரா இருக்குங்க, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
வில்லேஜ் பிஎம்சி டன் சொல்லியிருக்காங்க. டன் அண்ணா. லாக்ஸ் என்ன மாமா பண்ணிட்டு இருக்கிற?
ஆ.
சூப்பர் வீடு நல் சூப்பர் வீடியோ நல்லா பண்றீங்க, வாழ்த்துக்கள். நல்லா பண்ணுங்க, வாழ்த்துக்கள். நன்றிங்க நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க.
மோகம்னு மைத்தீன் ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் அண்ணா.
ஹாய் ஹாய் ஹாய்.
ஜான்சி, உங்க நடிப்பு நல்லா இருக்கு, ஆனா உங்க சிஸ்டர் நடிப்பு சரியில்லை.
ம்.
நான் விரும்பி பார்க்கறது உங்களோட தங்கச்சி தான், பார்க்க மாட்டோம், எனக்கு பிடிக்கல.
ம்.
தப்பா. உங்க நடிப்பு நல்லா இருக்கு, ஆனா உங்க சிஸ்டர் நடிப்பு சரியில்லை. நான் விரும்பி பார்க்கறது உங்களோட தங்கச்சி தான், பார்க்க மாட்டேன், எனக்கு பிடிக்கல, தப்பா நினைக்காதீங்க. யார சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல, தெளிவா சொல்லுங்க.
ம். தெரியலைங்க.
இன்னொரு தடவை கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு தெரியலைங்க.
புரியல, நீங்க யார சொல்றீங்கன்னு புரியல, தெளிவா சொல்லுங்க.
ஆ. ம்.
ஏன்னா அது படிக்கையில எங்களுக்கு புரியல. நீங்க யார என்ன சொல்றீங்களா, இவரை சொல்றீங்களா, யார சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல.
ஆ. தெரியல. ஆமாங்க.
கண்டிப்பா நாங்க எதுவும் தவறா நினைக்கல.
ம்.
திரும்ப அதை வந்து இன்னொரு தடவை சொல்லுங்க, நாங்க புரிஞ்சுக்கிறோம்.
ஏன்னா எங்களுக்கு தங்கச்சியெல்லாம் கிடையாதுங்க.
ஆமாங்க, அதைத்தான் சொல்றேன், தங்கச்சி இல்லைங்க.
தங்கச்சிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைங்க.
சரவணன் சரவணன் நான் லைக் போட்டுட்டேன் மேடம், வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம், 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 வணக்கம்.
நன்றி சரவணனா, வாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ரக்கடு கேள் இல்லையா அக்கா மாமா எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
மோகமுடு மேனு ஹாய் சொல்லியிருக்காங்க.
Hi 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 hi.
Hi அண்ணா. Punitha, why black dress? Black dress அப்படி
இல்லைங்க, காலையில வீடியோ எடுத்து அப்புறம் கம் இன்னொரு டைம் போட்டேன்.
வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க, அதனால அப்படியே அதுலயே இருந்துட்டோம்.
அப்புறம் போட்டா அப்படியே எடுத்து மறுபடியும் இதே எடுத்து லைவ் போடலான்னு மறுபடியும் போட்டோம்னா இன்னும் இதையும் போட்டு போட்டு எந்த யார் துவைக்கிறது அப்படின்னு சண்டைக்கு வருவாங்க.
சரி வா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
அதனால வேற ஒன்றும் இல்லை.
எஸ்கே வள்ளி அக்கா, கோபி இல்ல, உங்க ஊர் எது?
எங்க ஊர் வந்து கவந்தப்பாடி புதூருங்க.
நாங்க கவுந்தப்பாடிங்க. கவுந்தப்பாடி கவுந்தப்பாடி.
புதூர் கவந்தப்பாடிங்க. கவந்தப்பாடி கவந்தப்பாடி புதூருங்க.
அஹ் மோகமுடு
இங்க பாருங்க.
மேல தள்ளு மேல தள்ளு மாமா. ஹாய் சொல்லியிருக்காங்க. hi hi அக்கா அண்ணா காயத்ரி சொல்லியிருக்கிறாங்க.
Hi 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 hi
ஹாய் காயத்ரி அக்கா.
hi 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 hi.
சரண்யா சிரன் எல்லாத்தையும் கூப்பிட்டு சோறு எங்க மேல வரல
எல்லாத்தையும் கூப்பிட்டு சோறு போடலாம்.
போடலாம் தலைவா. கண்டிப்பா போடுறோங்க, கண்டிப்பா ஒரு நாளைக்கு கண்டிப்பா சோறு போடுவோம்.
கண்டிப்பா போடுறாங்க ஒரு நாளைக்கு. பாருங்க, கெடா வெட்டி விருந்து போடுறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ.
ரேவதி செல்வி உங்க ஸ்டேட்டஸ் வெரி சூப்பர். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. அன்பிற்கினியவன் நல்ல மனசுக்காரங்க. ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
மோகமுட ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் அண்ணா.
ஹாய் ஹாய் ஹாய்
சங்கர் சகோ சிஸ்டர் இனிய மாலை வணக்கம். லைவில் லைவில் பார்ப்பதற்கு நான் கொடுத்து வைக்க வேண்டும்.
அண்ணா வணக்கம்.
ஐயோ அண்ணா, அப்படியெல்லாம் இல்லைங்கண்ணா, எல்லாருமே ம்
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்கண்ணா. நான் லைவ் போடலான்னு தோணுச்சு போட்டுச்சுங்க போட்டேங்கண்ணா. உங்கள் கமாண்டுக்கு நான் தானே ரிப்ளை கொடுத்துட்டு இருக்கிறேன் அதிகமாக.
ம்
பார்த்துங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஓகேங்க. ரமேஷ் ஹாய் வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம் ரமேஷ் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் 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 வணக்கம்.
மோகமுடு மைட்டின் சாப்பிட்டாச்சான்னு கேட்டுருங்க.
மோகன் சாப்பிட்டாச்சா? ஆ சாப்பிட்டாச்சுங்க.
சாப்பிட்டாச்சுங்கண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா?
நீங்க சாப்பிட்டீங்களா?
அனில்குமார் குமார் ஹாய் அண்ணா அக்கா சூப்பர். Thank you தேங்க்யூங்கண்ணா.
hi hi. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஜமுனா ஜமுனி லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்காக லைக் போடுங்கன்னு சொல்றாங்க.
லைக் போடுங்க. ஆமாம், ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்கக்கா.
எங்கேயோ போயிட்டீங்க நீங்க.
எம்ஆர்டிஆர் ஹாய் டியர்ஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹாய்ண்ணா hi, எப்படி இருக்கீங்க?
Hi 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 hi
கிஷோர் ஹாய் சொல்லியிருக்காங்க. hi கனி ஹாய் அக்கான்னு சொல்லியிருக்காங்க.
hi hi hi.
ஹாய் அக்கா. உங்க இருவரின் பதிவுகள் அருமை. லட்சுமி பாஸ்கர் ரொம்ப நன்றிங்கக்கா, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Raja Divya you so sweet அண்ணா அக்கா.
Raja Divya,
Thank you thank you.
thank you so much.
என்ன விட்டுருக்குறாங்க? சிரிக்கிற மாதிரி விட்டுருக்குறாங்களா?
சிரிக்கிற மாதிரி எழுதுறாங்க, இன்னும் தெரியல, அதை பார்க்க வேண்டாம் விட்டுரு.
ஹாய் சொல்லியிருக்காங்க.
Marudhu Hi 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 hi.
Marudhu song shorts hi. Hi, I am your big fan Kani sis Jo Jo சொல்லியிருக்காங்க. Thank you thank you, ரொம்ப நன்றி.
Thank you so much.
மோகன் hi அண்ணா Hi.
Hi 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 hi.
அன்பிற்கினியவன் எத்தனை குழந்தைகள்?
Priya எத்தனை குழந்தைங்கம்மா? அது ஒரு நாளைக்கு கண்டிப்பா ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேங்க.
கண்டிப்பா ஒரு நாளைக்கு போடுறேங்க.
கண்டிப்பா போடுவேங்க.
நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பா போடுங்க.
இங்க பாருங்க, போடுவேங்க, நான் கண்டிப்பா போடுவேங்க. சொன்னா சொன்ன மாதிரி இருப்பேங்க.
ஆனந்த் செல்வகுமார் ஹாய் அண்ணா அக்கான்னு சொல்லியிருக்காங்க.
ஆ hi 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 hi.
ஹாய்ங்க hi.
Your video very nice.
Your video very excellent super. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. Raja Divya you so sweet அக்கா அண்ணா thank you. Hi bro hi. M R T R உங்க வீடியோ எல்லாம் சூப்பர், ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
சித்ரா பிரபாகரன் ஹாய் சிஸ்டர், உங்க ரெண்டு பேரும் ரொம்ப பிடிக்கும். Thank you thank you Shankar பெயர் ஞாபகம்
Thank you thank you thank you. எனக்கு இங்கிலீஷ் எல்லாம் படிக்க தெரியாதுங்க. பேச சும்மா இப்போ இன்னும் இந்த கமாண்டுக்கு ரிப்ளை கொடுக்கறனாலங்க அதுல இருந்து கொஞ்சம் கற்று வச்சுக்கிறேன். அதனால இந்த இங்கிலீஷ்ல thank you thank you so மச்னு சொல்றேன். அதான் தப்பா நினச்சிக்காதீங்க. நான் அந்த அளவுக்கெல்லாம் இல்லைங்க.
சங்கர் பெயர் ஞாபகம் இல்லைன்னு சொல்றீங்க எப்படிங்க? அப்படிங்கன்னு இல்லைன்னா கமெண்ட் எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்க போட்டோ இதெல்லாம் பார்த்தா டக்குன்னு கண்டுக்குவோம் நாங்க.
ஆ ம் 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 ம்
பேர் வந்து டக்குன்னு ஞாபகம் இருக்கான்னு வச்சுங்களேன். இப்ப நம்ம ஒருத்தர் நேர்ல பார்த்தோம்னா டக்குன்னு இருப்போம். ஆனா அவங்க பேர் ஞாபகம் இல்லையா, ஆனா பார்த்தா கண்டுபிடிச்சுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆஹ் கண்டுபிடிச்சுக்கலாம்.
ம் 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 இந்த போட்டோ வச்சு கண்டுபிடிச்சோம். ம்
மகேஷ் சிவகாசி ஓகே வாழ்த்துக்கள், வீடியோ போடுங்க, உங்களை ஃபாலோ பண்றேன். ஓகே பாய் பாய் பாய்.
முன்னாடியே வாங்க, நாங்கள் பேசிக்கிறோம் வாங்க.
லியோ விஜய் அண்ணா அண்ணா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
சரவணன் சரவணன் உங்களுக்கு பசி எடுத்தால் டீ காபி சாப்பிடுங்க சாப்பிட்டீங்களா சார்?
ஆ
நாங்க சாப்பிட்டாங்கண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க.
வைரம் வாங்க Vijay Divya மாலை வணக்கம். டீ காபி குடிச்சிட்டீங்களா? நாங்க குடிச்சிட்டோங்க, நீங்க குடிச்சிங்களா? மலர்விழி ஹாய் அக்கா மாமா ஹாய் சொல்லுங்க. Hi Malarvizhi, எப்படி இருக்கீங்க?
Hi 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 hi.
நல்லா இருக்கீங்களா? ஜெய் ஸ்ரீராம் அண்ணா, நீங்க அந்த பாட்டி வேஷம் போட்டு ஏழை கோயிலா சொல்லுவீங்களே, அது ஒரு டைம் சொல்லி காட்டுங்க.
ம் ஆமாம் சொல்லிடுவோம். உங்களுக்கு சொல்லாம வேற யாருக்கு சொல்லி? ஏலே கோயிலே இங்க மேலே பக்கத்துல வந்து கோயிலே பாரு, மூஞ்சே கதிக்க மாட்டேங்குது இவளுக்கு.
ம்.
அடுத்தது
வைரம் உங்க வீடியோ எல்லாம் சூப்பரா இருக்கு. நன்றிங்க அக்கா, நன்றிங்க அக்கா.
நன்றி நன்றி நன்றி.
மலர்விழி பாய் சொல்லியிருக்காங்க, பாய். வைரம் உங்களுக்கு லைக் போட்டாச்சு, நன்றிங்க அக்கா.
பாய் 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 பாய். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆர்டிஎஸ்ஹெச் ஃபேமிலி மேல மேல.
பாப்பா
வைரம் காமெடி வீடியோ எல்லாம் சூப்பர், நன்றிங்க நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றிங்க.
ரமேஷ் உங்களை விட சார் நடிப்பு தான் சூப்பர் மேடம், நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி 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 நன்றி.
கனி எஸ்கே மேல தூங்க. அண்ணா உங்க ஒரிஜினல் வாய்ஸ் இதுதானா? ஆமாங்க கண்டிப்பா.
ஆமாங்க, இதுதான் என்னோட ஒரிஜினல். நான் எங்கேயும் போய் ஆட்டி கடனும் கேட்க மாட்டேன், கடனும் கொடுக்க மாட்டேன். இதுதான் என் ஒரிஜினல் வாய்ஸ்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இருவாப்பா இங்க வந்து.
வணக்கம் சார், தம்பி வணக்கம் சொல்லிக்கிறாங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சரண்யா ஸ்ரீராம் தலைவா வடிவேல் சார் அடுத்து நீங்க தான் எக்ஸ்பிரஷன்ல சிரிக்க வைக்கிறீங்க.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை போட்டு அடிச்சுடுவாங்க.
சங்கர் ஜான்சி சகோ சிஸ்டரோட நடிப்பு சரியில்லையா, நன்றாக பாருங்கள்.
ம். ஆ.
அதான் யார சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல.
அதுதான் அதுதான் எனக்கும் தெரியலைங்க.
என்னோட நடிப்பு நான் சரியில்லைன்னு சொல்றீங்களா, என் தங்கச்சி சொல்றீங்களா என்னன்னு தெரியல. அஹ் எனக்கு தங்கச்சியே இல்லையே.
தங்கச்சி இல்லையே உனக்கு, எங்க போய் தங்கச்சி இல்லையே, தங்கச்சி இல்லையே.
ஜான்சி சாரி நான் தெரியாம சொல்லிட்டேன், சாரி சாரி நான் தெரியாம சொல்லிட்டேன். அக்கா சாரி எல்லாம் இல்லக்கா, நீங்க சொன்ன கமெண்டே எனக்கு புரியல.
ஐயா புரியல ஏன்?
நம்மளுக்கு தங்கச்சியே இல்லையே, யார சொல்றாங்க? என்னுடைய நடிப்பு நல்லா இல்லைன்னு சொல்றீங்களா?
ம்.
பரவாயில்லக்கா, நீங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நாங்க ஏதோ கமாண்ட் போடுறாங்கன்னா அதுக்கு கமாண்டுக்கு நம்ம அதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உம் நான் இன்னும் இன்னும் வந்து உங்களுக்கு நம்மளுடைய நடிப்பு ஏன்னா ஒருத்தருக்கு பிடிக்கல பிடிக்காம இன்னும் நாங்க பெட்டரா கண்டிப்பா நான் கொடுக்குறேன்.
ம். அதாவதுங்க இந்த அஞ்சு பேர்ல ஒரே மாதிரி இருக்குண்டா?
உம்
இல்லை இல்லை, அதே மாதிரி தான். இந்த ஒன் தலையில இருக்கிறதுக்கு பிடிக்கும், இன்னொருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி.
கௌரி உங்க வீடியோ பார்ப்போம். ரொம்ப நன்றிங்க நன்றிங்க. அலிஸ் மோசி வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
சதீஷ் சதீஷ் அண்ணா அண்ணின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்க. வைரம் ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்திருக்கீங்க, சூப்பர் டன் சொல்லியிருக்காங்க. ஆமாங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
டன் டன் டன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விஜய் சாரு அக்கா நீங்க எந்த ஊரு?
நாங்கள் ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி புதூர்.
சரண்யா ஸ்ரீராம் வெகு விரைவில் நீங்க வெள்ளித்திரையில் வருவீங்க தலைவா. நன்றிங்க நன்றிங்க நன்றி, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சங்கர் சிஸ்டர் சகோ இருவருக்கும் சினிமா சான்ஸ் கண்டிப்பாக வரும் பாருங்கள். ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷங்க சந்தோஷங்க. இந்த அளவுக்கு நம்ம உறவுல எல்லாம் சப்போர்ட் பண்றீங்களோ ரொம்ப நன்றிங்க. முருகன் முருகா ஹாய் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றிங்க. ஓகேங்க. இவ்வளவு நேரம் நம்ம லைவ்ல வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளோட இருந்து எல்லாரும் வந்து வீடியோ லைவ்ல நம்மளோட பேசின எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி.
இந்த கமெண்ட் பண்ண எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
தொடர்ந்து
நம்ம லைவுக்கு வந்து இவ்வளோ நேரம் நின்று கமெண்ட் பண்ணின்னு பார்த்தீங்களா, அதுங்களுக்கு எல்லாம் அந்த நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணாம வெளியே நின்று பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்க, அந்த நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
<laughs> நன்றிங்க.
ஏன்னா ரொம்ப நேரம் ட்ரை லைவ் போயிடுச்சு.
ம்
இங்கே ஒரு சுற்றி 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 காட்டுது எங்களுக்கு. ஏன்னா இங்கே நெட்டு பிரச்சனை பெரும் பிரச்சனைங்க.
இங்க நெட்டு வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்குது.
அதனால தான் யாரும் தப்பாக நினைத்து கொள்ள வேண்டாம். அடுத்த லைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பாய்.
இதானப்பா.
ம்.